எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கங்கள். இந்த காணொலி எதற்காக என்றால், இந்த பொள்ளாச்சியில் நடந்த ஒரு பாலியல் பலாத்காரத்தை பற்றியும் அளிக்கப்பட்ட தீர்ப்பு விவரங்களை பற்றியும் தான் இந்த காணொலி. முதலில் நாம் அனைவரும் இந்த தீர்ப்பை வரவேற்க வேண்டும். இந்த தீர்ப்புடைய சிறப்புத்தன்மை அப்படி நம்ம பார்த்தோம்னா, இந்த தீர்ப்பு பெண்களுக்கான நீதியை, ரெண்டாவது ஏழை மக்களுக்கான நீதியை, அதிகார வர்க்கத்தை ஒடுக்கி பணபலத்துக்கு எதிராக அளிக்கப்பட்ட ஒரு மிகச் சரியான தீர்ப்பு தான் இந்த தீர்ப்பு. அதாவது இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கு கடந்து வந்த பாதையை பார்த்தோமானால் 2016லிருந்து 2018 வரை இந்த விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. பல்வேறு இளம்பெண்களை அவர் பாலியல் துன்புறுத்தல் செய்கிறார்கள். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அதிகார பலம் மிக்க வசதிகள், மிக வசதி படைத்த செல்வந்தர் வீட்டு பிள்ளைகள் பணத்திமிரிலும் அதிகார திமிரிலும் அதிகார பலத்திலும் இருக்கக்கூடிய கொழுப்பு வாய்ந்த, அது அப்படிதான் சொல்லலாம், கொழுப்பு வாய்ந்த, மிக மிக கொழுப்பு வாய்ந்த பணக்கார வாலிபர்களால் நடத்தப்பட்ட அக்கிரமம். இளம் பெண்களை ஏமாற்றி பொய் வாக்குறுதி கொடுத்து கொண்டு வந்து அவர்களை சித்திரவதை செய்து அதை ஒரு வீடியோவாக எடுத்து வைத்துக் கொண்டு அந்த வீடியோவை காட்டி காட்டி அவர்களை மிரட்டி அவர்களின் நண்பர்களையும், அந்த பாதிக்கப்பட்ட பெண்களின் நண்பர்களையும் அவர்களையும் வரவழைத்து அவர்களும் இதே போல் நம்ம மற்ற நண்பர்களுடன் சேர்ந்து அவர்களை நாசம் செய்து அநியாயம் செய்து அவர்களை அடித்து துன்புறுத்தி மிரட்டி உன்னுடைய தாய் தகப்பனிடம் சொல்லிவிடுவேன் என்றெல்லாம் கூட மிரட்டி இணையதளத்தில் அப்லோட் செய்து விடுவேன் என்றெல்லாம் மிரட்டி தொடர்ச்சியாக இந்த போன்ற அநியாயங்கள், பாலியல் பலாத்காரங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன, நடந்து கொண்டது. இது 2016ல ஒரே ஒரு பெண் மட்டும், 19 வயது பெண் மட்டும் 2019 புகார் கொடுக்குறாங்க. அந்த புகார் உள்ளூர் காவல் நிலையத்தில் சரியாக விசாரிக்கப்படவில்லை. நம்மளால தான் என்ன பண்ணுவான்னு தெரியல, அதில் யார் யார் இருக்கிறாங்க, எந்த அரசியல்வாதி பசங்க இருக்கிறாங்க. ஒரு விஜயகாந்த் படத்தில் சொல்லுவார்ல, எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லன்னு சொன்னால் போதுமே, பார்த்துருவீங்களே எவ்வளோ பணம் இருக்குதுன்னு. அதே மாதிரி நம்ம காவல்துறைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வசதி படைத்த ஒருத்தர் ஒரு பிரச்சனை காவல் நிலையத்துக்கு உள்ளே போயிடுச்சு அப்படின்னா அதில் விசாரிக்கும் போதே வசதியை விட்டு பிள்ளைகள் எல்லாமே அதில் சிக்கி விட்டார்கள் என்றாலே நம்மளால் குஜாலாயிடுவான். நம்ம ரொம்ப குஜாலா சந்தோஷமாயிடுவான். ரைட் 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 ரைட், வழக்கு அது பாட்டுக்கு நடக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலான்னு வழக்கு நம்மளால் குஜாலாயிடுவானாலே உங்களுக்கு எல்லாரும் புரிஞ்சிருக்கும். இப்போ இந்த சூழ்நிலை என்ன பண்ணாங்க, அது அந்த அந்த பொள்ளாச்சி அந்த உள்ளூர் காவல் நிலையத்தில் சரியாக விசாரிக்கப்படவில்லை என்று சிபிசிஐடிக்கு மாற்றம் செய்கிறார்கள். சிபிசிஐடிக்கு மாற்றம் செய்யும்போது சிபிசிஐடி விசாரிக்குது. விசாரிச்சா அது உள்ளூர் போலீஸ் மேலே கொஞ்சம் ஒரு படி மேலே அவ்வளோதானே விசாரிச்சாங்க. அந்த விசாரணையிலே திருப்தி ஏற்படவில்லை. உடனே என்ன பண்ணுறாங்க, அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுறாங்க, சிபிஐக்கு மாற்றம் செய்கிறார்கள். அப்போ அரசு சிபிஐக்கு மாற்றம் செய்கிறது. சரியா? இப்போது செய்தித்தாள நம்ம பார்க்குற செய்தி, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்கிறார்கள், நடுநிலையான அதிமுக அரசு தான் சிபிஐக்கு அந்த வழக்கை மாற்றம் செய்தது. இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. உங்களைப் போல நாங்கள் அண்ணா கேம்பஸில் நடந்த அநியாயத்துக்கு யார் அந்த சாரை நாங்கள் காப்பாற்ற துடிக்கவில்லை அப்படின்னு ஒரு statement. On the other hand இன்னொரு பேப்பரில் இன்னொரு பார்த்தீங்கன்னா அதில் என்ன போட்டிருக்குதுன்னா, மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு பதிவு. என்ன பதிவுனா, நியாயம் வென்றது, நீதி வென்றது, அதிமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களை யார் யாரை காப்பாற்ற துடித்தார்களோ அதில் அவர்கள் தோற்றுவிட்டார்கள், இது ஜெயிச்சது அது ஜெயிச்சதுன்னு அங்கிருந்து ஸ்டேட்மெண்ட். ஸோ இது வந்து அரசியல் கட்சிகள் எப்படி வந்து இதை களமாக்க இதில் வந்து பயிர் செய்ய பார்க்கின்றன, பலன்களை அனுபவிக்க பார்க்கின்றன என்றால், இது நீ செஞ்சியா நான் செஞ்சியா இல்லை, இதை நீதிமன்றங்கள் செவ்வனே செய்கின்றன, மனசாட்சியுடன் செய்கிறார்கள். மனசாட்சியுடன் பெண்களுக்கு விதைக்கப்பட்ட அந்த அநீதியை எதிர்த்து குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டவுடன் 5 ஆயுள் தண்டனை, 10 ஆயுள் தண்டனை, 8 ஆயுள் தண்டனை என்று பல்வேறு ஆயுள் தண்டனையை கொடுத்து நீ வந்து இந்த சமுதாயத்தில் உயிரோடு வாழ்வதற்கு, சமுதாயத்தில் உயிரோடு வாழணும்ல, வாழ்வதற்கு தகுதியற்றவர்கள் அந்த இளைஞர்கள். தகுதி இருக்குதா? சரியில்லை. எவ்வளவு ஒரு அக்கிரமம், எவ்வளோ ஒரு அநியாயம். அது இல்லாமல் இவங்க T41 TN41 அப்படின்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒரு டெவலப் பண்ணி இவங்களுக்குள்ள வேற ஷேர் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ ஒரு திமிர் இருந்தால், எவ்வளோ ஒரு பணக்கார திமிர் இருந்தால், எவ்வளோ ஒரு கொழுப்பு இருந்திருந்தால் நீங்கள் வந்து இந்த இளைஞரை வந்து இந்த செயலை செய்வார்கள். இது 2016-18 நடந்த விஷயங்கள். 2020 அந்த 2 வருஷமும் ஹாப்பியாக இருந்திருப்பீங்க, இருந்திருப்பாங்க இந்த இளைஞர்கள், எந்த வித கவலையுமின்றி சந்தோஷமாக இருந்திருப்பாங்க. நம்ம மாட்டில் பார்த்தியா எஸ்கே பேட்டர்னு, அதில் ஒருத்தர் ஃபைனான்ஸ் பண்ணுறவர், ஒருத்தர் அரசியல்வாதி பசங்க. ஸோ செல்வாக்கு மிக்கவர்கள், நம்ம பண்ணால் எதுவுமே தப்பு இல்லை. இளைஞர்களே நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் ஒரு சில விஷயங்களில் சிக்கினால் உங்கள் வாழ்க்கை அழிந்துவிடும் என்பதற்கு இது மிகச் சிறந்த உதாரணம். இதில் தெரிந்து தெரியாமல் நீங்கள் இதை போன்ற விஷயங்களில் சிக்கிவிட்டீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கை சின்ன பின்னமாகிவிடும். நீங்கள் அதோடு நீங்கள் வந்து உயிருடன் வந்து சமுதாயத்துக்குள் வர முடியாது. ரைட்டா? ரைட். இப்போ இந்த வழக்கில் தீர்ப்புகள் என்று பார்த்தோமே என்றால் ஒவ்வொருத்தரும் வந்து சாகும் வரை ஆயுள் தண்டனை, ரைட், சிறையில் இருக்க வேண்டும். இது வந்து மிக மிக சிறந்த ஒரு வழக்காகத்தான் வந்து காலத்தால் அழியாத ஒரு வழக்காகத்தான் பார்க்கப்படும். இப்போ இது ட்ரையல் கோர்ட்டில் கொடுத்த தீர்ப்பு. இதுக்கு மேலே நீங்கள் அப்பீல் போய் நம்ம வந்து பெயில் கேட்கலாம், ஜாமீன் கேட்கலாம், நிச்சயமாக உங்களது மனுக்கள் நிராகரிக்கப்படும். அப்பீல் நீதிமன்றத்தில் எந்த சூழ்நிலை கொண்டு வந்து இந்த வழக்கின் தீர்ப்பு வந்து ரிவர்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ரைட். இதை போலத்தான் அடுத்தது எங்கே உச்சநீதிமன்றம் படித்தவனும் தூக்கி போட்டுரும். ஏன்னா நீதிமன்றங்கள் வந்து சட்டங்களை பார்த்துத்தான் நீதிமன்றங்கள் செய்கின்றன என்ற ஒரு விஷயங்கள் வந்து நீதிமன்றங்களை பொறுத்தவரைக்கும் சட்டங்கள் தான். ரைட். சட்டங்களை பொறுத்து தான் நீதிமன்றங்கள் செயல்படுகின்றன. ரைட்டு. ஆனால் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் மிக மிக அருமையாக மிக தெளிவாக நிரூபிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு வழக்கு. அதாவது காணொலியை வைத்து நீங்கள் பதிவு செய்து வைத்த அந்த வீடியோவை வைத்து அந்த வீடியோவுடைய உண்மைத்தன்மையை குறிப்பிட்டு அந்த வீடியோ வந்து பதிவு செய்த தேதி, பதிவு செய்த நேரம் மற்றும் சாட்சிகள் வந்து ஒரு சாட்சி கூட பிறர் சாட்சி இல்லை அப்படின்னு சொல்லும்போது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. அதாவது இந்த பிறர் சாட்சி அப்படின்னா அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். எப்படின்னா முதல்ல போலீஸ் கிட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாரு, கோர்ட்டில் விட்னஸ் பாக்ஸ் ஏறி பேசும்போது இன்னொரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாரு. அண்ணா எனக்கு அது தெரியவே தெரியாது, நான் இதை பார்க்கல அப்படின்ற சாட்சி தான் பிறர் சாட்சி. இந்த பிறர் சாட்சியை வந்து இது சராசரி சாட்சி, நல்ல சாட்சி தான், இவர் வேண்டுமென்றே பொய் சொல்கின்றார், அப்படி பொய் சொல்கின்றார் அப்படின்னு நிரூபிக்க வேண்டியதா இருக்குன்னா ப்ராசிக்யூஷன் தான். எந்த ப்ராசிக்யூஷன் வந்து பிறர் சாட்சியை வந்து கிராஸ் பண்ணி நிரூபிச்சாங்க என்பதெல்லாம் இது வரைக்கும் வந்து தெரியல. ஆனால் இந்த வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாட்சி கூட பிறர் சாட்சியே இல்லை, நேரடியாக வந்து சாட்சி சொல்லியிருக்காங்க அப்படின்னு. ஏன்னா இந்த வழக்கு வந்து உள்ளூர் காவல் நிலையங்களில் இருக்கும்போதே சாட்சிகள் வந்து மிரட்டப்பட்டார்கள். சாட்சிகள் வந்து என்ன மிரட்டப்பட்டார்கள். அதாவது உள்ளூர் காவல் நிலையம் வந்து ஒரு வேளை விசாரித்து அதுக்கான குற்றப்பத்திரிகைலாம் தாக்கல் செய்யப்பட்டிருந்தால் இப்போ சாட்சிகள் பிறர் சாட்சிகளாக மாறியிருப்பார்களோ என்னமோ என்று தெரியாது. ஆனால் வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றி அங்கேயும் விசாரணை திருப்தி இல்லை என்று கருதி மீண்டும் வந்து சிபிஐக்கு அந்த வழக்கு வந்து போகும்போது சிபிஐ நடுநிலையாக விசாரிப்பார்கள் என்று கருதி அவர்கள் தாக்கல் செய்த ஆவணங்கள், தாக்கல் செய்த காணொலிகள் போன்றவர்களை வைத்து குற்ற சாட்சியாக வைத்து 48 சாட்சிகள்கிட்ட விசாரித்து இன்று அளிக்கப்பட்ட தீர்ப்பு வந்து மிகச்சிறந்த தீர்ப்பு. அதாவது என்ன சொல்றாங்க, ஒரு ஏழை ஒருவன் கடைசியாக முட்டி மோதி பார்ப்பது நீதிமன்றம் தான். அந்த நீதிமன்றம் நம்மளை வந்து காப்பாற்றிவிடும், அந்த நீதிமன்றத்தில் நமக்கு நியாயம் கிடைத்துவிடும் என்று நினைத்து ஒருவன் போராடுகிறான் பார். அங்கே அரசியலமைப்பு சாசனத்தின்பால் நம்பிக்கை வைத்து ஒருவன் போராடுகிறான் பார்த்தாயா, அந்த போராட்டம் இன்று வெற்றி பெற்றது. ஆகவே பணக்கார இளைஞர்களே, திமிர் பிடித்த இளைஞர்களே, அதிகார மமதையில் திரிகின்ற இளைஞர்களே, நாங்கள் வந்து எந்த தப்பு வேணாலும் செய்வோம், எங்கள் அப்பா மந்திரி, எங்கள் அப்பா எஸ்பி, எப்படி எங்கள் அப்பா போலீஸ் கமிஷனரு, எங்கள் அப்பா வந்து டிஜிபி என்றெல்லாம் வந்து எங்கள் அப்பா ஐஏஎஸ் ஆஃபீஸரு, எங்கள் அப்பா தமிழ்நாடோட secretary, chief secretary of Tamil Nadu, இதே போல் வந்து அதிகார மமதியில் தெரிகின்ற இளைஞர்களே, இதை போன்றெல்லாம் எங்காவது சிக்கினீர்கள் உங்கள் வாழ்க்கையில் நீ வாழ்றதே வேஸ்ட் என்பதை போலத்தான் உங்களுக்கான தீர்ப்புகள் காத்து கொண்டிருக்கும். ஆனால் தவறு செய்யாதீர்கள். மனிதர்கள் மனிதர்களாக மனிதர்களோடு வாழ பழகுங்கள்.